அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துக்கத்தினுடைய உச்சகட்டத்துக்கே செல்லக்கூடிய அளவிற்கு காசாவினுடைய கவலை நிலை உள்ளது. இன்றைக்கு ஒரு புறத்திலே நாம் சந்தோஷப்பட்டு கொண்டாலும் இராணுவத்தை இராணுவத்தினர் அழிக்கிறார்கள். அவர்கள் ஹமாஸ் படையினர் வந்து இந்த இஸ்ரேலுடைய வானரங்களை அந்த அளவுக்கு நுணுக்கமாக செயல்பட்டு அவர்களை கொன்று குவிக்கிறார்கள். அவருடைய வாகனங்களை, இராணுவ வாகனங்களை அழிக்கிறார்கள், கப்பல்களை அழிக்கிறார்கள், மெர்காவா டாங்குகளை அழிக்கிறார்கள், அயன்டோமை அடித்து தகர்த்து விட்டார்கள் என்பதெல்லாம் நமக்கு ஒரு புறத்திலே சந்தோஷத்தை தந்தாலும், ஒரு புறத்திலே இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு துக்ககரமான ஒரு நிகழ்வுகளாக இன்றைக்கு காசாவினுடைய மக்கள் பாதிக்கப்படக்கூடிய அந்த பாதிப்பை நாம் பார்க்கிறோம். என்ன என்று சொன்னால், கிட்டத்தட்ட இருபதனாயிரம் பேர் அளவுக்கு இறப்பினுடைய விகிதம் நெருங்கிவிட்டது காசாவிலே. ஐம்பத்தி இரண்டாயிரம் பேரை காணவே இல்லை. இரண்டரை மாதங்கள் ஆகிவிட்டது. இடிபாடுகளுக்குள்ளே சிக்கியிருக்கிறார்கள். ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் காணவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை. சத்தியமாக சஹீதுதான், இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே போன்று அல் குதூஸ் மருத்துவமனையில் இருநூத்தி நாற்பது நோயாளிகளுக்கு உணவில்லை, அவர்களுக்கு மருந்துகள் இல்லை. அந்த அளவுக்கு அவர்கள் உணவில்லாமல், தண்ணீர் இல்லாமல், மருந்துகள் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். வெறுமனே ஐந்து மருத்துவமனைகள் மாத்திரம்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இருபத்தி ஏழு மருத்துவமனைகள் இயங்கவில்லை. இப்படி மருத்துவமனைகளை நோக்கி அவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஹமாஸ் செய்து நீங்கள் எங்காவது பார்த்திருக்கிறீர்களா? டெல் அவீவை அவர்கள் தலைநகரத்தை அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள், தாக்கி இருக்கிறார்கள். அந்த இஸ்ரேலில் வந்து என்றைக்காவது மருத்துவமனைகளை, நோயாளிகளை இவர்கள் அடித்ததாக, இவர்கள் வந்து தாக்கியதாக எங்காவது ஒரு செய்தியை, அதை ஹமாஸை விடுங்க, ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும், ஹூதிகளாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவருடைய தாக்குதல் அனைத்துமே பொதுமக்களை நோக்கி இல்லை, அப்பாவிகளை நோக்கி இல்லை, இராணுவத்தினரை நோக்கித்தான், ஆயுதங்களை நோக்கித்தான், அவர்களுடைய டாங்குகளை, அவருடைய திட்டங்களை நோக்கித்தான் இவர்களது தாக்குதல் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இவர்கள் இஸ்லாத்தை சரியான முறையிலே விளங்கி கடைபிடித்து கொண்டு இந்த போர்க்களத்திலே இறங்கியிருக்கிறார்கள். ஆனால் இந்த இஸ்ரேலிய படையினர் அப்படி கிடையாது. அப்போ இப்படி ஒரு விஷயம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று அல் அஹ்லி என்று சொல்லக்கூடிய மருத்துவமனை, அது ஒரு முக்கியமான மருத்துவமனை, அதுவும் மூடப்பட்டிருக்கிறது. மூன்றரை லட்சம் கட்டிடங்கள் அடித்து இடிக்கப்பட்டிருக்கிறது, தாக்குதல் நடத்தி இடிக்கப்பட்டிருக்கிறது. எழுபத்தோரு சதவீதம் பேர் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பேருக்கு போதுமான உணவில்லை. இரண்டு இரண்டரை சதவீதம் பேருக்கு தான் போதுமான உணவு கிடைத்து கொண்டிருக்கிறது. அப்போ தொண்ணூத்தெட்டு சதவீதம் பேருக்கு வந்து போதுமான உணவில்லை, உடை இல்லை, அதே போன்று இருப்பிடம் இல்லை, நிம்மதியான தூக்கம் இல்லை.
அதே போன்று அவர்களுக்கு தேவையான தன் சுய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பொருள்களும் தடை இருக்கிறது வருவதற்கு. அந்த அளவுக்கு ஒரு நாள் தூங்கவில்லை என்று சொன்னால் நமக்கு எப்படி பைத்தியம் பிடிக்கிறதா இல்லையா? ஒரு நாள் ஒரு வேளை உணவில்லை என்று சொன்னால் எப்படி நமக்கு சிக்கலாக இருக்கிறது. அப்போ அப்படி அதில் நம்ம தின்ன உணவை நம்ம வெளியில் தள்ளணுமே, மலஜலம் கழிக்க வேண்டுமே, அதற்கு இப்போ இடம் வேண்டுமே. அந்த அதாவது எப்படியான ஒரு சூழல், உறவுகளை இழந்து தவிப்பதற்காக நாம் வருத்தப்படுவதா, சுய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக நாம் அதை தேடி ஓடுறதா, இதை தே இதுக்காக வருத்தப்படுறதா? அப்போ இந்த அளவிற்கு அவர்கள் மிகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், மிகவும் வலியோடு இருக்கிறார்கள், வேதனையோடு இருக்கிறார்கள். அதே சமயத்தில் ஒருத்தர் ஹமாஸை திட்டலை, ஒருத்தர் ஹமாஸுக்கு எதிராக கொடி பிடிக்க, ஒருவர் கூட ஹிஸ்புல்லா படையவோ ஹமாஸ் படையவோ இற இறப்பின் விகிதம் அதிகமானாலும் உணவு இல்லை என்று சொன்னாலும் அவர்கள் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடு சுதந்திரம் பெறுவதற்காக, சுதந்திரத்திற்காக, பாலஸ்தீனத்திற்காக ஹமாஸ் படையினர் உழைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்காக பிரார்த்தனை தான் செய்கிறார்களே தவிர அவர்களுக்கு எதிராக எங்குமே அவர்கள் போர்க்கொடி தூக்கவில்லை. ஆனால் இஸ்ரேலிலே அந்த நிலைமை இருக்கிறதா? அந்த நிலைமை கிடையவே கிடையாது. நெதன்யாவுக்கு எதிராக, நெதன்யா அரசுக்கு எதிராக, பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக போர்க்கொடி தூக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அங்குள்ள நிலைமையாக இருக்கிறது. ஒரு புறத்திலே அவர்கள் இப்படியான ஒரு சூழலில் இருக்கிறார்கள் என்பது நமக்கு வேதனையாகவும் வலியாகவும் வருத்தமாகவும் இருக்கிறது. அவர்கள் படக்கூடிய ஒவ்வொரு பாட்டிற்கும், அவர்கள் சிந்தக்கூடிய ஒவ்வொரு சொட்டு இரத்தத்திற்கும் அல்லாஹ்விடத்திலே கூலி இருக்கிறது. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகையால் அவர்களுக்காக நாம் அதிகம் அதிகம் அதிகமாக ஒவ்வொரு வக்து தொழுகையிலும் நாம் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே சமயத்திலே ஐம்பத்தி ஏழு அரபு நாடுகள் கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறது. ஓஐசி அரபு நாட்டினுடைய கூட்டமைப்பு, அவர்களும் அமைதியாக இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் ஆயுதம் இல்லையா? துப்பாக்கி இல்லையா? பீரங்கி இல்லையா? குண்டுகள் இல்லையா? எதுவுமே இல்லையா? ஈவு இல்லை, இரக்கம் இல்லை, மனிதாபிமானம் இல்லை, மனசாட்சி இல்லை. அவரிடத்திலே அனைத்தும் இருக்கிறது. என்ன இருக்கிறது? ஆயுதங்கள் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த, அல்லாஹ்வுடைய தூதர் பேசிய மொழி பேசக்கூடிய அந்த மக்கள், அந்த மண்ணிலே பிறந்த, அந்த மண்ணிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை புலர் நிர்மாணம் செய்த அந்த இடத்தில் உள்ள அந்த மக்கள், அதுக்கு தான் நம்ம மக்கள் எல்லாமே என்ன ஏன் கவலைப்படுறாங்கன்னா, மற்ற யமன் மெத்த மற்ற நாடுகள், அதாவது அரபு நாடு அல்லாத வேறு வேறு நாட்டிலையும் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இப்படி நடந்தால் பெருசாக முஸ்லீம்கள் கவலைப்பட மாட்டாங்க. அரபு நாட்டில் நடந்தால் மட்டும் ஏன் கவலைப்படுறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் பேசிய மொழி அல்லவா, அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்த மண் அல்லவா, அல்லாஹ்வுடைய தூதர் அங்கிருந்து தானே புனர்நிர்மாணம் செய்தார்கள் அல்லவா? அப்போ அந்த மக்கள் இப்படி இருக்கிறார்களே, எப்படி தான் இருப்பாங்க? நபிகள் நாயகம் காலத்தில் இருந்தாங்களே, நபிகள் நாயகம் காலத்தில் அந்த மொழி பேசக்கூடிய மக்கள் கா மக்கத்து காஃபிர் அரபி பேசினானா இல்லையா?
அப்போ அரபி பேசுனதுனால அவன் சரியாயிருவான்னு நம்ம நம்ப முடியாது. மக்கத்துக்கு குத்துபா ஷைபா இவங்கெல்லாம் வந்து அரபி பேசத்தானே செஞ்சாங்க, இவங்கெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறலையே. அப்போ ஆகையினால மொழி ஒரு விஷயமே கிடையாது. அரபு நாடு அரபியர்கள் அப்படின்னா வந்து ஒரு சில விஷயங்களில் இஸ்லாத்தை கடைபிடிக்கிற விஷயங்களில் கடைபிடிக்கிறவங்க கரெக்டாக இருப்பாங்க, கடைபிடிக்காதவங்க அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அப்போ அரபு நாட்டில் உள்ளவங்கெல்லாம் சுருக்கம் போயிடுவாங்க, அவங்களுக்கெல்லாம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுரும். நபிகள் நாயகம் பிறந்த மண்ணுங்கிறதுனால அவங்கெல்லாம் பரிசுத்தவான்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லவும் கிடையாது, அல்லாஹ் கேரண்டியும் கொடுக்கவும் கிடையாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேரண்டி கொடுக்க கிடையாது. எந்த இந்தியாவில் பிறந்து அவர் ஈமானோட இருந்தார், இஸ்லாத்தை சரியான முறையில் கடைபிடிச்சா அவருக்கு சொர்க்கம், அவருக்கு நரகம் கிடையாது. அரபு நாட்டில் பிறக்கிறாரு, நபிகள் நாயகத்து பக்கத்து வீடாக இருந்தாலும் சரி, அவர் இஸ்லாத்தை கடைபிடிக்கலை, அவர் இஸ்லாத்தின்படி நடக்கலைன்னா அவருக்கு நரகம். இப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகையால் நம்ம ஆதங்கப்படுறதுல அர்த்தம் கிடையாது. ஆனால் அந்த உணர்வுகள் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த விஷயத்தை சொல்லிக் கொள்கிறோம். இதுதான் காசாவினுடைய பாலஸ்தீன மக்களுடைய பாவப்பட்ட ஒரு நிலைமையாக இருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நம்ம மற்ற மற்ற செய்திகளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சிந்திக்கும் மக்களே, சிகரம் தொட ஓர் சிறந்த வாய்ப்பு. சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ உடனடி தொடர்பிற்கு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.